aaha kalyanam சீரியல்ல சித்ரா தேவி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா, எல்லாரு மேலயும் பழிய தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்க எல்லாம் ஏற்கனவே பேசி வச்சுக்கிட்டு தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சூர்யா உனக்கு பாசா நடிச்சுக்கிட்டு இருந்தது கூட உனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறதையும் வந்து சித்ரா தேவி சொல்றாங்க. ஏன்னா மகாவுக்கு தான் தெரியும் இல்லையா? ஆனா மகா வந்து சூர்யாவே தான் வாயால சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அதை வெளியில சொல்லாம இருக்கிறாங்க. ஆனா அதையும் வந்து சித்ரா தேவி தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இப்ப எல்லாருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஃபேமிலி மேலேயும் பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கிற கோடீஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்து பிரபா கிட்ட போயிட்டு அந்த தாலியை கழட்டி போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பிரபா இருந்துகிட்டு அதுதான் vijay க்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் நான் எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த தாலியை கழட்டணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு என்னாலலாம் கழட்ட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. உடனே கோடீஸ்வரிக்கு பயங்கரமா கோவம் வந்து பிரபாவோட கன்னத்திலேயே அரைஞ்சிடுறாங்க. ஆனாலும் பிரபா நான் தாலியை கழட்ட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஆக மொத்தத்துல வந்து பிரபா இதுக்கப்புறம் vijay யை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இங்க சூர்யாவோ என்ன தன்னை சுத்தி நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா பழி மொத்தமும் வந்து இப்ப சூர்யா மேலதான் விழுகுது. நம்ம ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா இங்க வந்து பாத்தீங்கன்னா விதவிதமா கதை வருது, என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம பதிலே சொல்ல முடியாம சூர்யா திகைச்சு போய் நிக்கிறாங்க. ஃபைனலா இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போயிட்டு பேசிக்கலாம், குடும்பமா உட்காந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம். அதை விட்டுட்டு இங்க பொது வெளியில நம்ம இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நம்ம குடும்பத்தோட மானம் தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சித்ரா தேவி விடுறதா இல்ல. சோ பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம தாத்தா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீ வாயை திறந்தீன்னா நீ வீட்டுக்குள்ளாரியே வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே தான் சித்ரா தேவி வந்து பாத்தீங்கன்னா வாயை அடக்குனாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.